Good morning friends. இந்த ஆடியோவில் இன்றைக்கி இந்த பீகார் எலெக்ஷன் அதோட ரிசல்ட் இருக்குது, அதோட இம்பேக்ட் வந்து நம்ம மார்க்கெட்டில் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி ஒரு சின்ன ஒரு வீடியோ, ஐ மீன் ஆடியோ. அதாவது ஒவ்வொரு எலெக்ஷன் நடக்கும் போதும் அது ஸ்டேட் வைஸாக இருக்கட்டும் இல்லை இந்தியாவுக்கே நடக்கட்டும், மார்க்கெட்டில் ஒரு வெலாட்டிலிட்டி அதிகமாக இருக்கும். அது எந்த பக்கம் போகும் எந்த பக்கம் இறங்கும் அப்படின்னு தெரியாது. இதில் ப்ளஸ்ஸு அண்டு மைனஸ் அப்படின்னு பார்த்தா பிஜேபி வின் பண்ணுற மாதிரி இருந்தால் மார்க்கெட் ஒரு சிறிய அளவு ஏற்றத்தில் தான் இருக்கும். இது எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஒருவேளை பிஜேபி தோக்குற மாதிரி இருந்தால் மார்க்கெட் பெரிய லெவலில் கிராஷ் ஆகும். இதுவும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஸ்டார்டிங்லேயே மார்க்கெட்டு ஒரு ஒம்போதே கால்லேருந்து ஓப்பன் ஆகும்போது அது எந்த பக்கம் போகும் எந்த பக்கம் இறங்குன்னு தெரியாது. அதுக்கு முன்னாடி இந்த ரிசல்ட்டோட இம்பேக்ட்டு, இந்த தபால் ஓட்டு அந்த ஓட்டு இந்த ஓட்டெல்லாம் ஒரு எட்டு மணிக்கே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. எப்படியும் நமக்கு ஒரு பன்னெண்டு மணி ஆகிடும் இந்த எலெக்ஷனோட ரிசல்ட் வந்து மெஜாரிட்டியாக எவன் வருவான் அப்படின்றதுக்கு தெரியறதுக்கு. அதுக்கு முன்னாடி மார்க்கெட்டில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். நமக்கு தெளிவாக தெரிஞ்சுதுன்னா நம்ம வந்து ஏதாவது ஒரு சைடில் போயிடலாம், கால் சைட்லேயோ இல்லை புட் சைட்லேயோ. ஆனால் அவ்வளோ பர்ஃபெக்டாக நமக்கு ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது எலெக்ஷன் டைமில், ரிசல்ட்டு கவுண்டிங் டைமில். ஸோ அந்த மாதிரி கேஸில் என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி பர்டிகுலராக ஆப்ஷன் பையர்ஸ்க்கு சூஸ் பண்ணால் ஓரளவுக்கு ப்ராஃபிட்டபிளாக வரும் அப்படின்றத பற்றி தான் நான் இந்த ஆடியோவில் பேசலாம் பேச போகிறேன். அதாவது நான் இந்த மாதிரி எலெக்ஷன் டைமில் நான் பண்ணியிருக்கேன். நான் பண்ணது வந்து கொஞ்சம் ஹை ரிஸ்க்கு தான், ஸ்டாப்லாஸ் போட்டு தான் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி இதில் பண்ண முடியுமா இந்த ஸ்டேட் எலெக்ஷன் ரிசல்ட்டில் அப்படின்றத பற்றி ஒரு விவாதம் தான். இதில் இப்போ இந்த பீகார் எலெக்ஷன் ரிசல்ட் என்டிஏ வந்தால் மார்க்கெட், அதாவது என்டிஏ தோக்கிற மாதிரி வந்தால் மார்க்கெட் ஒரு அஞ்சுலேருந்து ஏழு பர்சன்டேஜ் வரையும் கீழே கண்டிப்பாக விழும் அப்படின்னு பல அனலிஸ்ட்டு, அனலிஸ்ட்டை விடுங்க, சாதாரண மனுஷன் எனக்கே தோணுதில்லை. மார்க்கெட் பீகாரில் என்டிஏ கூட்டணி தோத்துச்சுன்னா மார்க்கெட் கண்டிப்பாக பெரிய லெவலில் விழும். ஏன்னா ஆளும் கட்சி அதுதான், அதுவே தோத்துதுன்னா அப்போ மார்க்கெட் விழ தான் செய்யும். இதுக்கு எதுக்கு அனலிஸ்ட்லாம் போகணும்? நமக்கே நார்மலாக தெரியும்ல, நம்ம இவ்வளோ வருஷமாக இதில் வந்து சைக்கிள் ஓட்டிக்கிட்டு இருக்கோம் மார்க்கெட்டில், நமக்கு தெரியாதா இந்த சைக்கிள் எப்படி இருக்கும் அப்படின்னு? ஒருவேளை என்டிஏ வந்து ஜெயிச்சா அந்த ஓரளவுக்கு அந்த ரிலீஃப் ரேலின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இருபத்தி ஆறாயிரத்தி நூறு வரையெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இன்றைக்கி அதிகமாக இருக்குது. என்ன ஒன்று, இந்த விக்ஸு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது இன்றைக்கி ப்ரீமியமில் எக்கச்சக்கமாக இருக்கும், இன்க்ரீஸ் ஆகிருக்கும். அது நேற்று ஒரு ஒன்றரை மணிக்கே அது விக்ஸு இன்க்ரீஸ் ஆச்ச ஆன மாதிரி தான் நான் பார்த்தேன்.
நான் இந்த விக்ஸ் எல்லாம் பார்க்க மாட்டேன். ஏன்னா நான் ஃபுல்லாக டெக்னிக்கலும் ப்ரைஸ் ஆக்ஷனை பேஸ் பண்ணி ஓஐ சார்ட்டை பேஸ் பண்ணி தான் பண்ணுவேன். அந்த விக்ஸு எவ்வளோவாது இருந்துட்டு போகுது, அதை நான் கன்சிடரே பண்ண மாட்டேன். பட் இந்த எலெக்ஷன் டைமில் விக்ஸு வந்து விக்ஸு ஏறி இருக்குன்னா என்ன, ப்ரீமியம் நம்மளால் வாங்க முடியாது, அந்த அளவுக்கு அவ்வளோ அதிகமாக இருக்கும். அதுதான் அதோட காரணம். ஆப்ஷன் பையருக்கு இன்றைக்கி என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி பண்ணால் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றத பற்றி தான் இந்த டாப்பிக்கு. இதில் என்டிஏக்கு தோக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா அது பியரிஷ் வியூ தான். ஒரு சைடில் பியரிஷ் வியூவில் புட் சைடில் போய் நம்ம கம்முன்னு உக்காந்துக்கணும். உக்காந்துட்டு அதில் இருக்கிற நியர் டேர்ம் எக்ஸ்பைரி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, இப்போ நிஃப்டி ஃபிஃப்டிக்கு near term expiry coming Tuesday தான். அதில் போயிட்டு ஒரு அவுட் ஆஃப் the மணியை தான் எடுக்கணும். இந்த மாதிரி எலெக்ஷன் டைம்லலாம் நான் எப்போவுமே அவுட் ஆஃப் the மணி எடுக்கவே சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த மாதிரி எலெக்ஷன் டைமில், ஈவெண்ட் டைமில், நியூஸஸ் இருக்கிற டைமில் நம்ம அவுட் ஆஃப் the மணியை தான் எடுக்கணும். அது அந்த அவுட் ஆஃப் the மணியே நமக்கு ப்ரைஸு வந்து ப்ரீமியம் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு பெரிய மூமெண்ட் நடக்க போகுது அப்படின்றது நமக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சுதுன்னா, அதுவும் என்டிஏ வந்து தோக்க தான் செய்யும் அப்படின்னு தெரிய வந்ததுன்னா நம்ம ஒரு புட் சைடில் போய் அவுட் ஆஃப் the மணியை எடுக்கணும். அது மினிமம் நூறுலேருந்து ஒரு நூற்றி ஐம்பது பாயிண்ட்டாவது நமக்கு ப்ராஃபிட் கொடுக்கும். அதாவது ஃபுல்லாக ஞாபகத்தில் வச்சுங்க, மார்க்கெட் என்டிஏ கூட்டணி தோக்கிற மாதிரி இருந்தால் மார்க்கெட் கீழே விழும், இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் ஒரு வேளை அவங்க ஜெயிச்சாங்கன்னா நீங்கள் போட்ட அந்த ப்ரீமியம் டோட்டலாக வாஷ் அவுட் ஆகிடும். அதுக்கு உங்களுக்கு தைரியம் இருந்தால் இந்த ஸ்ட்ராட்டஜியை நம்ம தைரியமாக எடுக்கலாம். கண்டிப்பாக நான் இந்த காசை இழந்து தான் ப்ராஃபிட் பண்ணுவேன் அப்படின்ற ஸ்ட்ராட்டஜி தான் இது. இல்லை எலெக்ஷனில் இந்த என்டிஏ கூட்டணி மேலே போகுது அப்படின்னா நம்ம கால் சைடில் போய் உக்காந்துக்கலாம். கால் சைடில் அதே மாதிரி ஒரு அவுட் ஆஃப் the மணியை சூஸ் பண்ணிவிட்டு இது லாஸ் ஆனால் பரவாயில்ல அப்படின்ட்டு அந்த மென்டாலிட்டியோடு போய் உக்காந்துக்கிட்டு நம்ம ட்ரேட் பண்ணலாம். ஏன்னா என்னை பொறுத்தவரையும் என்னுடைய ஒரு பர்சனல் ஒப்பீனியன் வந்து என்டிஏ ஜெயிக்கும் தான், இதில் எனக்கு எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் மார்க்கெட்டில் எலெக்ஷன் இது கவுண்டிங்கை வந்து ப்ரொடிக்ட் பண்ணுறது கஷ்டம். ஒரு வேளை ஸ்டார்டிங்லேயே காங்கிரஸ் கூட்டணி வந்து அந்த கவுண்டிங்கில் அதிகமாக இருந்ததுன்னு வச்சிங்க, மார்க்கெட் அப்போ இறங்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் ஒரு பத்து பத்தரை பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு என்டிஏ கூட்டணியோட அந்த கவுண்டிங் அதிகமாகுது, மார்க்கெட் மறுபடியும் மேலே போகும். இது எத்தனையோ வாட்டி நம்ம பார்த்துருப்போம் எலெக்ஷன் டைமில். ஸோ அந்த மீன் டைம் வந்து மார்க்கெட் என்ன ஆகும், இறங்கியிருக்கும். அப்போ நம்மளோட நம்ம புட் சைடில் இருந்தால் சரியான ப்ராஃபிட் வந்துருக்கும், கால் சைடில் இருந்தால் லாஸஸ் வரும்.
அதுக்காக தான் இன்றைக்கி ஒரு நாளில் நான் ஏன் அவுட் ஆஃப் the மணி எடுக்கணுன்னா, அது அந்த காசு போனால் போகுது, இன்றைக்கி அது எனக்கு நஷ்டம் அப்படின்னு அந்த மென்டாலிட்டியோடு தான் இன்றைக்கி ட்ரேட் பண்ணணும். இதுக்கு ஸ்டாப் லாஸ்லாம் போடவே கூடாது. ஸ்டாப் லாஸ் போட்டால் வேண்டவே வேணாவே. இதுவே அட் the money and இந்த மணியெல்லாம் எடுத்தால் ஸ்டாப் லாஸ் போட்டு தான் பண்ணணும். நமக்கு ஒரு பெரிய மூமெண்ட் இன்றைக்கி எய்தர் சைடு அப் சைட்லேயோ இல்லை டவுன் சைட்லேயோ இருக்க போகுதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி இடத்துல அவுட் ஆஃப் the மணியை தான் சூஸ் பண்ணணும். இப்போ இந்த ரெண்டு டைரெக்ஷன் நமக்கு சரியாக தெரிஞ்சிடுச்சு. மேலே போக போகுதுன்னா ஒரு புட் சைடில் போய் அவுட் ஆஃப் the மணியை எடுத்துக்கணும். இல்லை மார்க்கெட் மேலே தான் போக போகுது அப்படின்னா கால் சைடில் போய் ஒரு அவுட் ஆஃப் the மணியை பை பண்ணி வச்சுக்கணும். இந்த ரெண்டு ஸ்ட்ராட்டஜி தான். இது அவுட் ஆஃப் the மணியில் மட்டும்தான். ஆனால் எனக்கு மேலே போகுமா கீழே போகுமானே தெரியல, நான் எப்படி இதை அப்போ நான் என்ன மாதிரி ட்ரேட் பண்ணலான்னா, அப்போ நீங்கள் வந்து இந்த ஸ்ட்ராடல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்ட்ராடல்னால் அட் the மணியில் இருக்கிற காலையும் புட்டையும் அந்த ரெண்டு ப்ரீமியத்தையும் கால் பை பண்ணி வச்சுப்பாங்க அட் the மணியில் இருக்கிறது. ஓகேங்களா? அட் the மணியில் இப்போ ப்ரீமியம்லாம் ஹெவியாக இருக்குது, எனக்கு வாங்க அந்த அளவுக்கு ஃபண்டு இல்லை என் டிமேட்டில் அப்படின்னா அந்த மாதிரி இடத்துல ஸ்ட்ராடல் போயிடுவாங்க. அது ஃபஸ்ட்டு சொன்னது ஸ்ட்ராங்கிள். ஸ்ட்ராங்கிள்னால் அட் the மணியை மட்டும் காலையும் புட்டையும் வாங்கிக்கிறது, அட் the மணியை மட்டும். ஓகேங்களா? இதுவே ஸ்ட்ராங்கிள் பண்ணால் அவுட் ஆஃப் the மணியை வாங்கிக்கிறது, ஒரே ஸ்ட்ரைக்கில் இருக்கிற அவுட் ஆஃப் the மணி காலையும் புட்டையும் வாங்கிக்கிறது. இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் புரிஞ்சிடுச்சா? ஸ்ட்ராடல் பண்ணால் அட் the மணியை எடுக்கணும். ஏன்னா அட் the மணியில் நமக்கு காசு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அவுட் ஆஃப் the மணியே இன்றைக்கி வந்து ப்ரீமியம் அதிகமாக தான் இருக்கும். பட் அதையும் எடுத்து தான் ஆகணும் ஸ்ட்ராங்கலில். நமக்கு லாபம் வேணும் அப்படின்னா எனக்கு மார்க்கெட் எந்த பக்கமாவது போட்டோம், எனக்கு ஏதாவது ஒரு லாபம் வேணும்னா இந்த ஸ்ட்ராடல் ஸ்ட்ராங்கிள் பண்ணுவாங்க. ஆனால் அட் the மணியில் ஸ்ட்ராடல் பண்ணும்போது கண்டிப்பாக ஸ்டாப் லாஸ் போட்டு தான் பண்ணணும். இருபது முப்பது பாயிண்ட்டு அப்படின்னு நம்ம போ போட்டு ஸ்டாப் லாஸ் ஸ்டாப் லாஸோடு தான் பண்ணணும். ஏன்னா இன்றைக்கி வெலாட்டைல் வந்து ஹெவியாக இருக்கும். அந்த ஒரு ரீசனுக்காக தான் அது அநேகமாக நீங்கள் டைரெக்ஷன் ஆப்போசிட்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக முப்பது இல்லை நாற்பது இல்லை நூறு பாயிண்ட்டு போட்டால் கூட ஸ்டாப் லாஸ் அடிக்கும் இன்றைக்கி. அது இருக்கிற ஃபேக்டை நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன தான் ஸ்டாப் லாஸ் போட்டாலும் இன்றைக்கி நீங்கள் அகைன்ஸ்ட் the மார்க்கெட்டாக இருந்தால் முப்பது பாயிண்ட் நாற்பது பாயிண்ட்லாம் சர்வ சாதாரணமாக தொற்றும், அடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கும்.
அதனால தான் நான் சொல்கிறேன், இன்றைக்கி ஸ்டாப் லாஸ் வந்து போடாமல் பண்ணுற இது தான் பெஸ்ட்டாக இருக்கும். அதில் அவுட் ஆஃப் the மணியை எடுத்து பண்ணுறது தான் பெஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான். ஏன்னா இன்றைக்கி இந்த எலெக்ஷன் இம்பேக்ட் இருக்கிறதுனால தான் இந்த ஸ்ட்ராட்டஜி. ஏன்னா அவுட் ஆஃப் the மணியில் நம்ம ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா இருக்கிற ஒரு ப்ரீமியம் போய் எடுக்கிறேன்னு வச்சிங்க, அதுக்கு என்ன ஸ்டாப் லாஸ் போடுவீங்க? மார்க்கெட் ஒரு அஞ்சு ரூபா வரையும் கீழே டவுன் ஆகிட்டு அஞ்சு பாயிண்ட்டு தான் இருக்குது, மூணு பாயிண்ட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு சரியான மூமெண்ட்டு ஜம்ப் ஆச்சுன்னா அந்த முப்பது பாயிண்ட்டு நம்ம வாங்கின ப்ரீமியம்லாம் ரெண்டு மூணு செகண்ட்லேயே வந்துடும் அது மார்க்கெட் ஏற்றத்தில். ஸோ அதனால் அந்த ஒரு ரீசனுக்காக தான் இன்றைக்கி அவுட் ஆஃப் the மணியெல்லாம் எடுத்தால் ஸ்டாப் லாஸ் போடக்கூடாது. இதுவே ஸ்ட்ராங்கிள் பண்ணுறீங்க, அட் the மணிலாம் பண்ணுறீங்கன்னா அட் the மணி ஹெவியாக இருக்கும் ப்ரீமியம் அமௌண்ட்டு. அப்போது அவ்வளோ அமௌண்ட்டெல்லாம் நம்ம லாஸ் பண்ண முடியாது. அப்போது ஒரு குறிப்பிட்ட ஸ்டாப் லாஸை நம்ம அதில் ஃபிக்ஸ் பண்ணணும். அதை தான் சொல்ல வரேன். ஸ்ட்ராங்கிளில் நீங்கள் பண்ணவே வேணாம் ஸ்டாப் லாஸ் எல்லாம். ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டு இது ஆல்ரெடி நம்ம சொன்னது தான். எலெக்ஷன் ஈவெண்ட்டு வந்தால் மார்க்கெட்டில் விக்ஸ் வந்து ப்ரீமியம் வந்து அதிகமாக இருக்கும். அந்த ப்ரீமியம் அதிகமாக இருந்தால் அந்த மென்டாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஸ்ட்ராங்கல் எடுக்கிற மாதிரி இருந்தால் ஸ்டாப் லாஸ் பண்ணணும். ஸ்ட்ராடல் எடுக்கிற மாதிரி இருந்தால் ஸ்டாப் லாஸ் தேவை கிடையாது. ஏன்னா அது ப்ரீமியம் போட்டாலும் அடிக்க தான் செய்யும். ஆனால் ஒரு ஹோப், ஒரு லக்கு இருந்ததுன்னா ப்ராஃபிட் ஹெவியாக வர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகம்தான். ஆனால் இந்த ஆடியோவில் நான் என்ன சொல்ல வரேன்னா, டைரெக்ஷன் தெரியாதவங்க கண்டிப்பாக ஸ்ட்ராடல் ஆர் ஸ்ட்ராங்கல் பண்ணலாம். எனக்கு எந்த பக்கம் போகும்னே தெரியாதுங்க மார்க்கெட்டில் இன்றைக்கி அப்படின்னா, நமக்கு என்னைக்கு நமக்கு என்றைக்குமே தெரியாது மார்க்கெட் எந்த பக்கம் போகும் இறங்குன்னலாம். இன்றைக்கி ரொம்ப சுத்தமாக தெரியாது. அதனால் இந்த ரெண்டு ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணலாம், ஸ்ட்ராடல் இல்லைன்னா ஸ்ட்ராங்கல். இல்லை என்டிஏ கண்டிப்பாக தோக்க தான் செய்யும் அப்படின்னு தீர்மானமாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பிஇ சைடில் போய் ஒரு புட் ஆப்ஷனை வாங்கி உக்காந்துக்கலாம். இது ஒரு ஒரு இது ஒரு ஸ்ட்ராட்டஜி. இல்லை என்டிஏ கூட்டணி கண்டிப்பாக ஜெயிக்க தான் செய்யும் அப்படின்னா கால் சைடில் போய் ஒரு காலை வாங்கி வச்சுக்கலாம். இந்த மூணு ஸ்ட்ராட்டஜி தான் இன்றைக்கான பாசிபிலிட்டி. ஒன்று, மார்க்கெட் டைரெக்ஷன் மேலே போக போகுதுன்னா கால் சைடில் ஒரு அவுட் ஆஃப் the மணியை வாங்கிக்கணும். ரெண்டு, இல்லை மார்க்கெட் கீழே தான் வரும் அப்படின்னா புட் ஆப்ஷனில் ஒரு அவுட் ஆஃப் the மணியை வாங்கிக்கணும். எனக்கு மார்க்கெட் மேலே போகுமா கீழே போகுமா தெரியாது, ஆனால் அந்த கேஸில் ஸ்ட்ராங்கலோ ஸ்ட்ராடலோ பண்ணணும். இதில் ஸ்ட்ராடல் பண்ணும்போது கண்டிப்பாக ஸ்டாப் லாஸ் போட்டால் அது யூஸ் இல்லை. ஆனால் ஸ்ட்ராங்கல் பண்ணும்போது கண்டிப்பாக ஸ்டாப் லாஸ் போடணும். ஏன்னா அது at the money at the money premium ஹெவியாக இருக்கும். இதுதான் நான் இந்த ஆடியோவில் சொல்ல வர்றது ஆப்ஷன் பையருக்கு. ஏன்னா இன்றைக்கி ரொம்ப பேர் வந்து தூண்டில் மீனை போடுவாங்க, சாரி தூண்டில் புழுவை போடுவாங்க, மாற்றவங்களுக்கு மீன் பரிசு. ஏன்னா இன்றைக்கி ப்ராஃபிட் எடுக்கிறதெல்லாம் ரொம்ப சாதாரணமாக இருக்கும். ஆனால் எந்த பக்கம் நம்ம இருக்கிறோன்றதை பொறுத்து ப்ராஃபிட் ஈஸியாக வரும். ஏன்னா மார்க்கெட்டு எக்கச்சக்கமான அளவு வெலாட்டிலிட்டி இருக்கும். இன்றைக்கி பார்க்க தானே போகிறோம். நான் இன்றைக்கி இதுக்காகவே லீவ் வேறு போட்டேன். பார்ப்போம் என்ன தான் ஆகுதுன்ட்டு. இதோட இம்பேக்டோட ரிசல்ட்டை நான் ஈவினிங் நம்ம ஆடியோவில் பேசுவோம். இந்த ஆடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவுக்கு ஃபார்வர்ட் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி. இனிய காலை வணக்கம்.